ரைட், இப்போ நீங்கள் ஒரு ஆளை மீட் பண்ணிட்டீங்க, அவரை சந்திச்சுட்டு நீங்கள் பிரிஞ்சு போகிறீங்க. அந்த டைமில் நீங்கள் என்ன சொல்லலாம்னு சொன்னால், சாரி, பேரை சொல்கிறேன், Sorry Kavi, I have to go now because I have a class now. See tomorrow, bye அப்படி சொல்லலாம். அப்போ இந்த ரீசன், நீங்கள் போகிறதுக்கான ரீசன் சொல்கிறீங்க, I have a class now. அதான் உங்களோட ரீசன். இப்போ இதை தவிர வேற என்ன ரீசன் நீங்கள் சொல்லலாம் என்று சொன்னால், இந்த இருக்கிற இந்த கிளாஸை நாங்கள் வேற மாதிரி மாற்றலாம். எப்படி சொல்கிற? I have a class நவ்னு சொல்லுறத, அதாவது ஃபர்ஸ்ட்டு கோவை சொல்லுவோம். I have to go now. இப்போ இந்த கோவை மாற்றக்கல I have to leave now. I have a class நவ்ங்கிறத I have a work now, அல்லது I have an urgent work now, an urgent work, I have an urgent work now, so see you tomorrow, bye அப்படின்னு சொல்லி இதை மாற்றலாம். அல்லது எப்படி சொல்லலாம்? இப்போ சி டுமாரோ பாய்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? Okay, bye bye, take care அப்படின்னு சொல்லி வழி அனுப்புவீங்க. அல்லது நீங்க சொல்றீங்க, Sorry Kavi, I have to go now because இந்த இடத்துல இருக்கிற I have to take my family outside. இப்போ I have a கிளாஸை நீங்கள் மாத்துறீங்க, I have to take my family outside. நாங்கள் ஃபேமிலியை வெளியால கூட்டிகிட்டு போக வேண்டி இருக்குது, வேண்டி இருக்குது. I have டுன்னு சொன்னால் வேண்டி இருக்குது. I have to take my family outside, so see you tomorrow, bye. அப்போ இது ஒரு முறை. அல்லது எப்படி சொல்லலாம்? I have to take my family என்று சொல்றதுக்கு பதிலாக, அந்த டேக் my ஃபேமிலின்றதுக்கு பதிலாக இப்போ சொல்லலாம், Sorry Kavi, I have to go now because I have to go to English class. Because இந்த I have to take my ஃபேமிலிக்கு பதிலாக என்ன சொல்றீங்க? I have to go to English class. அல்லது என்ன சொல்லலாம்? I have to go to market. I have to go to market, so see tomorrow, bye. அந்த சோன்னு பதிலாக தேர்ஃபோர்னு சொல்லலாம். Therefore see tomorrow, bye, see next time, bye அப்படின்னு சொல்லலாம். பாய்ன்னு சொன்னா பாய் பாய், டேக் கேர். இதே இதில் நீங்கள் ஃபுல்லாக இந்த இருக்கிற துண்டு அப்படியே இந்த இருக்கிற I have to go now because I have to take my family out சைடுங்கிறத ஃபுல்லாக நீங்கள் மாற்றணும்னு சொன்னால், சாரி கவி, இப்போ ஃபுல் வேற ஒரு ரீசனை சொல்கிறீங்க. Sorry Kavi, my family is waiting for me. என் குடும்பம் எனக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. My family is waiting for me. I have to join with them. நான் அவங்களோட போய் சேரணும். So see you tomorrow, bye. நாளைக்கு சந்திப்போம். Bye bye, take care. Right, அப்போ இந்த இங்கே நாங்கள் இந்த உரையாடல்களில் எப்படி பிரிஞ்சு போகிறேன்னு சொல்லி நாங்கள் பார்த்துக்கிறோம். இதில் வந்து ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி நாங்கள் பிரியணும். டிரெக்டாக வாரம் போயிட்டு சி டுமாரோ பாய்ன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நாங்கள் காய்ச்சிட்டு இருக்கல திடீர்னு ஓகே பாய்ன்னு சொல்லக்கூடாது. ஓகே, that's என்னன்னு சொல்கிற, அது ஒரு மேனர் கிடையாது. It's not a manners. So அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு கிவ் அன் எக்ஸ்கியூஸ் அல்லது ஆஸ்க் அன் எக்ஸ்கியூஸ். நீங்கள் கட்டாயம் ஒரு எக்ஸ்கியூஸ் வந்து சொல்லிக்கணும். I'm sorry I'm sorry to say I have to leave now because my families are waiting for me. I have to join with them. See you next time. Bye. Or see you tomorrow. Bye. Okay. Bye bye. Take care. இதோட இந்த சப்ஜெக்ட் எப்பயுமே இந்த அடிப்படையில் தான் பிரியும். இந்த பிரிகிற விஷயத்தை நீங்கள் ஞாபகம் கொள்ளணும். ஒரு உரையாடலில் இது மிக முக்கியமான ஒரு பகுதி. எப்படி நாங்கள் ஒரு ஆளை மீட் பண்ணி க்ரீட் பண்ணுறோமோ அதே போல் எப்படி நாங்கள் ஒரு ஆளை விட்டு பிரியணுங்கிற அடிப்படையும் எங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். இதை கட்டாயம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களோட நாள் அந்த dialogue கட்டாயம் வரணும்.